அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னது காலையிலேயே எங்கே போனான்? பாத்ரூம்லேயும் ஆளை காணோம். ஆஹா, செல்ஃபோனையும் காணோம். 5 மணிக்கு எந்திரிக்கல இங்கே தானேயா படுத்திருந்தான். இப்போ 7 மணிக்கு ஆளை காணோம், எஸ்கேப் ஆயிட்டான். எங்கே போயிருப்பான்? மாஸ்டர் 2 லெமன் டீ. அப்புறங்க கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலங்க. இத்தனை நாளாக செல்ஃபோன்லேயே டீ சாப்பிட்டீங்களான்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இன்றைக்கி ரெண்டு பேருமே சேர்ந்து டீ சாப்பிட போகிறோம். உங்களுக்கு லெமன் டீ ரொம்ப பிடிக்குமா? லெமன் டீ என்னோடய ஃபேவருங்க. எனக்கும் தாங்க. பார்த்தீங்களா நமக்குள்ள என்ன ஒரு ஒத்துமைன்னு. இந்தாங்க லெமன் டீ வந்துருச்சு, குடிங்க. என்னங்க குடிக்காமல் யோசிச்சுட்டே இருக்கீங்க? அது ஒன்றும் இல்லைங்க. அப்புறங்க உங்கள் வேலையை பற்றி நான் கேட்கவே இல்லைங்களே. வேலை என்னங்க வேலை, பெருசாக எதுவும் இல்லைங்க. சாஃப்ட்வேர் கம்பெனியில் வேலை. மாதம் 70,000 சேல்ரி. 70ஆ? ஆமாங்க. ஆமாம், உங்கள் சம்பளம் எவ்வளோ? ஏன் சம்பளமா? அது வந்து ஏன் தயங்குறீங்க, சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், லேடிஸ் கிட்ட வயசை கேட்கக்கூடாது, ஜென்ஸு கிட்ட சம்பளத்தை கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. என்னங்க நீங்கள் எங்கிட்டயே ஒரு ஃப்ரெண்ட்லியே சொல்லக்கூடாதா? உங்களுக்காக சொல்கிறேங்க, ஒரு 5 ரூபாய்னு வச்சுக்கோங்களேன். என்னது 5000மா? ஆமாங்க. என்னங்க சொல்கிறீங்க, வெறும் 5000மா? இல்லைங்க, உங்கள் சம்பளத்தை விட ஒரு 5000 ரூபாய் அதிகம்னு சொன்னேன். அதானே பார்த்தேன், ஃபைனான்ஸ் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு என்னை விட கம்மியாக நீங்கள் சம்பளம் வாங்குவீங்க. நான் ஃபைனான்ஸ் கம்பெனின்னு சொன்னதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுருக்கீங்க. சரிங்க, டீ குடிச்சு முடிஞ்சாச்சு, கிளம்புவோமா?
A few moments later.
உங்கள் பைக் என்னாச்சு? ரிப்பேருங்க. வாங்களேன், நான் வீட்டில் ட்ராப் பண்ணிட்டு போகிறேன். அடடா, இதை நாம் எதிர்பார்க்கவே இல்லையே. உடனே ஓகே சொல்லிட்டா ரொம்ப கேவலமாக நினைப்பா. கொஞ்சம் பில்டப் பண்ணுவோம். பரவாயில்லைங்க, நீங்கள் போங்க, நான் ஆட்டோவிலே போய்க்கிறேன். லேடிஸ் கூட வர பயமா? அதெல்லாம் இல்லைங்க. அப்புறம் என்ன, ஏறுங்க. யாராவது பார்த்தா பார்க்கட்டும். அப்போ ஓகேங்க.
A few moments later.
மஞ்சுவோட இந்த வண்டியில் அவள் பின்னாடி உக்காந்து நான் வருவேன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலையே. எதுக்கும் தொடாமல் உரசாமையே உக்காந்துருப்போம். என்னது ஸ்பீட் பிரேக்கரில் எவ்வளோ நிறுத்தி நிதானமாக வண்டியை ஓட்டுறா. ம் ஏங்க நீங்கள் ரொம்ப சூப்பராக வண்டி ஓட்டுறீங்கங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க. அண்ணே இப்படியே போயிட்டு இருந்தா என்னண்ணே ஆகுறது? டேய் எல்லாம் எனக்கு தெரியும், என் அத்தை பொண்ணு மேட்டர் தானே சொல்கிற? ஆமாண்ணே. அவளுக்கு நான் ஆம்பளைன்றதை நிரூபிக்காமல் விட மாட்டேன்டா. அங்கே பாருங்க. எங்கடா பார்க்க சொல்கிற? அங்கே பாருங்கண்ணே, உங்கள் அத்தை பொண்ணு யாரோ ஒருத்தனை ஸ்கூட்டியில் வச்சு ஓட்டிகிட்டு போகுது.
ஆமாம், யாரா இருப்பான்? ஆள் புதுசாக இருக்கான். ஓஹோ, இந்த ஆம்பளை தான் தாலி கட்டுவான்னு அன்னைக்கு சொன்னாளா மஞ்சு? இவன் எப்படி மஞ்சு கழுத்தில் தாலி கட்டுறான்னு நான் பார்க்குறேன். என்னங்க, நாளையோட 16 நாள் முடிய போகுதுங்க. முடியட்டும், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. என்னங்க சொல்கிறீங்க? அதான் உங்களுக்கு எதுவும் ஆகலையே, அதான். இவளை புரிஞ்சிக்கவே முடியலையே. எங்கள் நாய் பண்ணின தப்புக்கு நான் பிராயச்சித்தம் தேடிக்கிட்டேன். என்னங்க சொல்கிறீங்க, பிராயச்சித்தமா? ஆமாங்க, நாம தான் கொஞ்சம் ஓவராக போயிட்டோமோ.
A few moments later.
ஏங்க, வீடு வந்துருச்சு, இறங்குங்க. இங்கே பாருங்கள், உடம்ப பத்திரமா பார்த்துங்க, வேலை வேலைக்கு சாப்பிடுங்க. நாளையிலேருந்து முக்கியமாக வேலைக்கு போங்க. வரட்டுமா? பை. ஆஹா, என்னது, ரெண்டு பேரும் ஜோடியாக வந்து இறங்கிருக்காங்க. ஆஹா, காலையிலேயே எனக்கு தெரியாமல் அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி வெளியில் மீட் பண்ணிட்டு வர்றான்யா. டேய் சிவா, என்னடா இதெல்லாம்? மாப்பிள்ள, சொல்லலான்னு தான் நினச்சேன். நீ நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்த. திடீர்னு மஞ்சு ஃபோன் பண்ணி டீ சாப்பிட்டீங்களான்னு கேட்டா, இல்லைன்னு சொன்னேன். வாங்களேன் சாப்பிட்லான்னு சொன்னான். அதான் சேர்ந்து ஆளுக்கு ஒரு லெமன் டீ சாப்பிட்டுட்டு வர்றேன். ஆஹா, நம்மளை கட் பண்ணிட்டான் ஐயா, கட் பண்ணிட்டான் ஐயா.
Later.
ஆஹா, காலையில் தான் அவ கூட ஸ்கூட்டியில் வந்து இறங்குனான். இப்போ திடீர்னு ராத்திரி சரக்கடிக்க வந்துட்டான் ஐயா. ஆ? என்ன காரணமாக இருக்கும்? இவன் அதிகம் அடித்தான்னா நாம் நிம்மதியாகவே இருக்க முடியாதே. அப்பாடா, ஒரு குவாட்டரை முழுசாக அடித்து முடிச்சிட்டான். டேய் சிவா, வாடா கிளம்புவோம். மாப்பிள்ள, என்னால் இங்கேருந்து வர முடியல மாப்பிள்ள, ஒரே ஃபீலிங்காக இருக்குது மாப்பிள்ள. ஏண்டா, 16 நாள் முடிஞ்சதுக்கா இந்த ஃபீலிங்கு? அதுக்கு இல்லை மாப்பிள்ள, பிராயச்சித்தம்னு சொல்லிட்டா மாப்பிள்ள. ஆஹா, அதுக்காக தான் சரக்கடிக்க வந்திருக்கான். நமக்கு செஞ்சதெல்லாம் பிராயச்சித்தமா மாப்பிள்ள? டேய், பொண்ணுங்க ஏதாவது படபடன்னு பேசுவாங்க, ஆனால் அதில் எதுவும் உள்ளர்த்தம் இருக்காதுடா. நீ ஏன்டா போட்டு குழப்பிக்கிற? மாப்பிள்ள, மஞ்சு இனிமே நம்ம வீட்டுக்கு வருவாளா மாப்பிள்ள? இனிமே அவ என் கூட பேசுவாளான்னே டவுட்டாக இருக்கு மாப்பிள்ள. இந்த பொண்ணுங்களை புரிஞ்சிக்கவே முடியல மாப்பிள்ள. அதனால தான் மாப்பிள்ள எக்ஸ்ட்ரா சரக்கு அடிக்கிறேன். ஆஹா, ஏண்டா எக்ஸ்ட்ரா சரக்கு அடிச்சா புரிஞ்சிடுமா? ஆ, ஃபீலிங் மாப்பிள்ள, ஃபீலிங். இதெல்லாம் உனக்கு புரியாது. சாதாரண ஃபீலிங் இல்லை மாப்பிள்ள, 16 நாள் ஃபீலிங். ஆஹா, அந்த 16 விட்டு வெளியே வரமாட்டேங்கிறானே ஐயா. டேய், ஃபீல் பண்ணது போதும்டா, வாடா கிளம்புவோம். மாப்பிள்ள, நான் சரக்கு அடித்தாலும் நிதானமாக தான் இருக்கேன். கடை பூட்டுறதுக்கு இன்னும் நிறைய நேரம் இருக்குது மாப்பிள்ள. நீ இன்னொரு குவார்ட்ரு சொல்லு. என்னது, இன்னொரு குவார்ட்டரா? குவார்ட்ரு போதுமா? என்ன மாப்பிள்ள, நீயே என்ன கலாய்க்கிற? டேய், ஏன்டா அழுகிற? ஆஹா, என்ன அது, டேய் அழாதடா. மாப்பிள, இவ்வளோ நாள் அனுபவிச்சேன்ல, எல்லாத்துக்கும் சேர்த்து மொத்தமாக இன்னைக்கு அவதிப்படுறேன்டா. ஹலோ சப்ளையர், ஒரு குவார்ட்டர் கொண்டு வாங்க. ஆஹா ஆ ஊனா ஆம்பளைங்க சரக்கு அடிச்சிடுறாங்க. பாவம் பொம்பளைங்க என்ன பண்ணுவாங்க? மாப்பிள, ஆம்பளைங்களை சரக்கடிக்க வைக்கிறது இந்த பொம்பளைங்க தான் மாப்பிள. ஆஹா, இன்னும் லவ்வே ஒர்க் அவுட் ஆகல, அதுக்குள்ள என்ன அனுபவம் ஆ? மாப்பிள, கடைசியாக மஞ்சு கூட ஸ்கூட்டிலெல்லாம் போன மாப்பிள, பின்னாடி உக்காந்து போன மாப்பிள, ஆனால் உரச கூட இல்லை மாப்பிள. சரிடா சரி, உரசி இருந்தீன்னா அப்புறம் தெரிஞ்சிருக்கும் அவ கேரக்டர் என்னன்னு. குவாட்ரு வந்ததும் பொத்து நாப்பில் அடிச்சிட்டு முத வீட்டுக்கு கிளம்பு. ஏய், நல்ல டேபிளாக பார்த்து உக்காருங்கடா. என்ன ஜி, ஈவினிங்லேருந்து ஒரே டென்ஷனாக இருக்கீங்க? சார், என்ன கொண்டு வரட்டும்? ஒரு ஆஃப் எடுத்துட்டு வா. இப்போ சொல்லுங்கள் ஜி. அன்னைக்கு என்னன்னா என் முறை பொண்ணு என்னை ஆம்பளையான்னு கேட்டு அசிங்கப்படுத்துனா. அதுக்கு நீங்கள் என்ன ஜி சொன்னீங்க? நிரூபித்து காட்டுறேன்னு சவால் விட்டுட்டு வந்தேன்டா. Don't worry G, நிரூபிச்சிடுவோம். ப்ஷு, எப்பா ஏன் ஜி இந்தாரா அரைஞ்சிங்க? என்ன சொன்ன? நிரூபிச்சிடு ஓமா? ஆ நமோ கிட்டேயே வா. சாரி ஜி, ஒரு ஃப்ளோவில் வந்துருச்சு ஜி. ஆம்பளையான்னு கேட்டாவ இன்னைக்கு எவனோ ஒருத்தனை ஸ்கூட்டியில் வச்சு ஓட்டிட்டு போகிறான், அதுவும் டபுள்ஸு. என்னாலேயே தாங்க முடியலையே ஜி. ப்ஷு, ஏன் ஜி மறுபடியும் அரைஞ்சிங்க? அம்மா, நீ என்ன அவன் முறை மாமனா? இல்லை ஜி. அப்போ மூடிட்டு இரு, புரியுதா? நானே அவன் யார் எங்கே இருப்பான்னு விடாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். அந்த மூஞ்சி என் கண்ணை விட்டு மறையவே இல்லைடா. என்னது ஆஃப் வந்ததுமே உடச்சி ராவாக உள்ளே இறக்கிட்டாரு. மாப்பிள்ள, பாட்டில் எப்படி மாப்பிள்ள காலியாச்சு? ஆ, குடிச்சா காலியாக தாண்டா செய்யும். மாப்பிள்ள, முட்டை சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருக்குது மாப்பிள்ள, ஒரே ஒரு முட்டை ஆர்டர் பண்ணு மாப்பிள்ள. ஆஹா, முதல் ஒரு குவாட்ரு, அப்புறம் ஒரு குவாட்ரு, எல்லாத்தையும் முடிச்சிட்டு முட்டை சாப்பிட்ணுன்னு சொல்கிறானே ஐயா. ஆ, எல்லாரும் அடிக்கையில் தான் சைடிஸ் சாப்பிடுவாங்க, இவன் அடித்து முடிச்சிட்டு சைடிஸ் கேட்குறானே ஐயா. சரி, நமக்கு என்ன, நம்ம நண்பனாச்சு, ஒரு முட்டையை சொல்லுவோம். ஆஹா, முட்டையும் வந்துருச்சு. டேய் சிவா, அவிச்ச முட்டை இந்த பாரு, எடுத்து சாப்பிட்டுட்டு வாடா. என்ன அது, அவிச்ச முட்டையை கையில் எடுத்து வச்சுட்டு ஒரு சைஸாக பார்க்குறான். ஆ, மறுபடியும் சரக்கு கேட்பானோ? மாப்பிள, இது கோழி முட்டையா சேவல் முட்டையா? ஆஹா, ஆரம்பிச்சிட்டான் ஐயா, ஆரம்பிச்சிட்டான் ஐயா. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.